அடுத்தது சாட்சி, தனிஜெப அனுபவம். நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே தனிஜெப அனுபவம் எல்லாருக்குமே உண்டு. அந்த தனி ஜெபத்தினால என்ன அனுபவம், அவங்களுடைய நன்மைகள் என்னென்ன பெற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி சிஸ்டர் ஞானபாய் அவர்கள் வந்து நமக்கு சாட்சியாய் சொல்வாங்க.
அதனைத் தொடர்ந்து மிஸ்ஸஸ் ஹெலன் பாலசிங் அம்மா அவர்கள் நமக்காக ஒரு 10 மினிட்ஸ் ஸ்பீச் கொடுப்பாங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பை தந்த பாஸ்டம்மா பாஸ்டர் ஐயாவுக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னை அனுபவ சாட்சி சொல்லவும் தேவன் செய்த நன்மை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த சமூகத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் முன்பாக வந்திருக்கேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது என்னுடைய சிறு வயதில் 12 வயசு வரை நான் சிஎம்எஸ் சர்ச்சில் தான் சபையில் தான் போயிட்டு இருந்தேன். எங்கள் ஊரில் ஒரு சின்ன பெந்தகோஸ்து ஐபிசி சர்ச்சு ஒன்று இருந்துச்சு. அதில் 3 நாள் கன்வென்ஷன் கூட்டம் இருந்துச்சு. அதில் வந்து நான் எப்படியாவது போய் பார்க்க போகணுன்னு சொல்லி ஜன்னல் வழியே போய் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஆண்டவர் என்னுடைய இருதயத்தை தொட்டார். நான் உடனே உள்ளுக்கு போனேன். உள்ளுக்கு போகும்போது ஆண்டவர் என்னை அபிஷேகத்தால் நிரப்பினார். அப்பொழுது என்னோட முன்னே வந்து ஒரு மலை போல் ஒரு பாரம் வந்து நின்ன போல் இருந்தது. அது அந்த வெளிச்சம் வந்ததும் அந்த பாரம் அந்த இருள் நீங்கி ஆண்டவர் என்னை அபிஷேகத்தால் நிரப்பினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதுலேருந்து 17வது வயசில் தான் நான் ஞானஸ்நானம் பெற்றேன். எங்கள் அப்பா சிஎம்எஸ்ஸில் இருந்தனால என்னை சின்ன பிள்ளையிலே உனக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாச்சு, என்ன இப்போ ஞானஸ்நானம் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. நான் கேட்கல, அம்மாட்ட சொல்லிட்டு தெரியாமல் போய் ஞானஸ்நானம் எடுத்துட்டு வந்துட்டேன். நான் ஆண்டவர் அந்த நாட்களில் அதிகமான கிருபைகளை கர்த்தர் தந்தார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் காட்டுக்குள்ளே எங்கள் தோட்டம் இருந்துச்சு. அங்கே வந்து பனங்காடு நல்லா ஓடை நல்ல மணல்லாம் உண்டு. அதில் நின்று அதிகமான மணி கணக்காக நான் ஜெபிப்பேன். ஆவியில் நிறைஞ்சி கர்த்தர் நான் நாட்களிலும் கூட என்னோட திருமண காரியங்கள், பிள்ளையுடைய காரியங்கள் எல்லாவற்றிலையும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து கர்த்தர் இதுவரையும் என்னை வழிநடத்தி வந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சாட்சி கர்த்தர் தந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.